Vikramadhithan kathaigal. மறுநாள் காலையில bhojarajan மறுபடி சிம்மாசனத்துல ஏறி அமர முயன்றப்போ இருபத்தி ஒன்பதாம் படிக்கு காவலாக இருந்த சம்பிரதாயவல்லி பதுமை புதிய கதை ஒன்று சொல்ல தொடங்குச்சு. இப்போ உலகுல தனக்கு நிகர் ஒருவரும் இல்லைன்னு புகழும்படியா vikramadithan அரசு புரிந்து வந்தான். அக்காலத்துல ஒருவனை கண்டதும் இவன் நம்மை சேர்ந்தவனா அல்லது பிறரை சேர்ந்தவனா என்னும் கேள்வியே அரசன் உள்ளத்துல தோன்றினதில்ல. உலகம் முழுமையும் தன்னை சேர்ந்ததாகவே பாவித்து நடக்கும்போது அவன் எதிரியே ஆயினும் நம்மில் ஒருவனேங்கிற எண்ணம் தான் அவனுக்கு தோன்றும். இவன் நம்மை சேர்ந்தவனா அயலானாங்கிற கேள்வி தோன்றுவது ஒருவனுடைய குறுகிய மனோபாவத்தையே எடுத்துக்காட்டுது. உதவி குணம் உள்ளவங்க வையகம் முழுமையும் தங்கள் குடும்பமாகவே பாவிப்பாங்க. மேலும் தைரியம், சாகச செயல்கள், ஆண்மை இம்மூன்றிலும் அவனுக்கு சமம் எவரும் இல்லை. ஆகவே இந்திரனும் மற்ற தேவர்களும் விக்கிரமாதித்தனுக்கு தங்களால் ஆன உதவிகளை செய்து வந்தாங்க. சாகச செயல்கள், தைரியம், ஆண்மை, புத்தி, சக்தி, பராக்கிரமம் இந்த ஆறு குணங்களையும் உடையவனை கண்டு தேவர்களே பயப்படுவாங்க இல்லையா? யாசிப்பவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் அரசனுக்கு தெய்வம் அவன் விரும்பும் பலன்களை கொடுக்கும். மனிதன் ஒரு உறுதியான தீர்மானத்தை கொண்டிருந்தா தெய்வம் அவனுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யுது. தறி நெய்யிறவனுக்கு மகாவிஷ்ணு கருடன் சக்கரம் இரண்டோட வந்து உதவி செய்யலையா என்ன? அப்படி நெசவாளிக்கு விஷ்ணு உதவிய கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கௌட தேசத்துல புண்டரவர்தனம் என்று ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்துல தச்சன் ஒருவனும் நெசவாளி ஒருவனும் மிகவும் நெருங்கிய நண்பர்களா வசித்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவரவர் தொழில்ல திறமை வாய்ந்தவர்கள். அதனால நல்ல வருமானமும் கிடைத்து வந்தது. அவங்க வரவு செலவை கணக்கு பார்க்காம நல்லா சாப்பிட்டு அலங்கரிச்சு உடுத்து வாழ்ந்து வந்தாங்க. ஊர்ல எந்த இடத்துல உல்லாசம் கேளிக்கை முதலியவை உண்டோ அந்த இடத்துல அவங்கள பார்க்கலாம். ஒரு நாள் ஏதோ ஒரு உற்சவத்தின் போது நகர மக்கள் எல்லோரும் திரண்டிருந்தாங்க. நண்பர்கள் இருவரும் தங்களை நல்லா அலங்கரிச்சுக்கிட்டு அங்க போயிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு சித்திர ரேகை போன்ற எழிலுருவமா அரசகுமாரியும் வந்திருந்தா. அவளை பார்த்த எல்லோரும் அவளோட அழகை கண்டு மயங்கினாங்க. நெசவாளியால அவன் மேல வச்ச பார்வையை திருப்ப முடியல. அவளோட அழகு அவனை அப்படி ஆட்கொண்டுடுச்சு. வெகு நேரம் சிரமப்பட்டே அவன் அந்த இடத்த விட்டு நகர்ந்தான். வீட்டுக்கு போய் சேர்ந்த பிறகும் அவனுக்கு அழகு மயக்கம் தீரல. ராஜகுமாரியின் தோற்றமே அவன் கண் எதிரில் வந்து நின்னுச்சு. தூக்கம் பிடிக்கல. மனது எதிலையும் நிலை கொள்ளாம தவிச்சுது. படுக்கையில நிலை குலைந்து அவன் கிடந்து புரண்டான். இரவு ஒரு வழியா கழிஞ்சது. மறுநாள் வழக்கம் போல தச்சன் தன் நண்பனை பார்க்க வந்தான். கண்கள்ல நீர் வழிய கிடந்த தன் நண்பனை கண்டு, நண்பா, ஏன் இப்படி வருந்துகிறாய்? உன் உள்ளத்தில் சோகத்தை உண்டாக்கிய விஷயம் என்னன்னு கேட்டான். அவன் கேட்டதுக்கு நெசவாளி ஒன்னும் பதில் கொடுக்கல. பல தடவை அவன் கேட்டும் நெசவாளி வாயை திறக்கல. கடைசியா, நண்பா, உன் மன வருத்தத்தின் காரணம் எனக்கு தெரிந்துவிட்டது. இது காதல் நோய்தான்னு சொன்னான் தச்சன். தச்சன் இவ்விதம் விஷயத்தை அறிந்து சொன்னதும் நெசவாளி எழுந்து உக்காந்தான். நண்பா, நேற்று விழாவுக்கு வந்திருந்த அரசகுமாரியை பார்த்ததிலிருந்து அவள் நினைவே என்னை வாட்டுகிறது. மனம் எதிலும் செல்ல மாட்டேன் என்கிறது. ஆனால் அவளோ ஆண்டாளைப் போல மகாவிஷ்ணுவையே மணவாளனாக அடைவதென விரதம் பூண்டிருக்கிறாள். மகாவிஷ்ணுவை தவிர இந்த பூலோகத்து ஆடவர் எவரையும் ஏறிட்டு பார்க்க மாட்டாள். அவளை அடையாவிட்டால் நான் உயிர் தரிப்பது சந்தேகமேன்னு கண்ணீர் உகுத்து சொன்னான். நண்பனுடைய ஏக்கத்தை கண்ட தச்சன், பயப்படாதே நண்பா, உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க நான் ஏதாவது உபாயம் செய்கிறேன்னு தைரியம் சொன்னான். அதை கேட்டு நெசவாளியும் தைரியம் கொண்டவனா எழுந்து போனான். மறுநாள் தச்சன் கருடன் போல செய்த பொறி ஒன்றை கொண்டு வந்து தன் நண்பன் கிட்ட கொடுத்தான். அது பார்வைக்கு உண்மையான கருடன் போலவே வர்ணம் தீட்டப்பட்டிருந்தது. அதுல விஷ்ணு ஏறி உட்காருவது போல உட்கார்ந்துகிட்டு ஒரு விசைய முடுக்கினா அது ஆகாயத்துல பறந்து போகும். இஷ்டமானபடி அதன் மேல ஏறி பிரயாணம் செய்யலாம். நினைக்கும் இடத்துல கீழே இறங்கவும் அதுல விசைகள் வைக்கப்பட்டிருந்தது. நண்பா, எல்லோரும் தூங்கிய பிறகு இன்றிரவே நீ விஷ்ணுவை போல வேஷம் தரித்து கொண்டு இந்த கருடன் மீது ஏறி பறந்து செல். நான் எல்லா விவரங்களையும் விசாரித்து வந்துள்ளேன். அரண்மனை மேல் மாடத்தில் அரசகுமாரி மட்டும் படுத்திருப்பாள். இவ்விதம் தச்சன் அவனுக்கு வழி சொல்லி கொடுத்துட்டு போனான். பகல் பொழுது கழிந்து இரவு எப்போ வரும்னு தவிச்சான் நெசவாளி. சூரியன் அஸ்தமிச்சதும் குளிச்சு தன்னை நல்லா அலங்கரிச்சுக்கிட்டான். நண்பன் தெரிவிச்ச பிரகாரமே கருடன் மேல ஏறி ஆகாயத்துல கிளம்பினான். அரண்மனை மேல் மாடத்துல அரசகுமாரி மட்டும் தனியா படுத்துக்கிட்டு இருந்தா. சந்திரன் பால் போல காய்ஞ்சது. அந்த நிலவுல அவள் தூக்கம் பிடிக்காம வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ கருட வாகனத்தின் மீது அமர்ந்தவரா மகாவிஷ்ணு அரண்மனை மேல் மாடத்துல இறங்குவது போல அவளுக்கு தோணுச்சு. அவ்விதம் வந்து இறங்கியவன் வேஷம் போட்ட நெசவாளிதான். அவனை மகாவிஷ்ணுவனே நம்பிவிட்ட அரசகுமாரி ஓடி போய் வணங்கினா. எம்பெருமானே, தங்கள் தரிசனத்தால் பாக்கியம் பெற்றேன்னு பிரார்த்தனை செய்தா. நெசவாளியும் மதுரமான இனிய குரல்ல, பெண்ணே, உன் பொருட்டுதான் நாம் பூலோகத்துக்கு வந்தோம்னு கம்பீரமா பதில் சொன்னான். இதை கேட்டு அரசகுமாரி மிகவும் மயங்கி போயிட்டா. நெசவாளி மறுபடியும் அவளை பார்த்து, முற்பிறப்பில் நீ நம் தேவி, ஒரு சாபத்தால் பூமியில் பெண்ணாய் பிறந்தாய். இதுகாரும் நாமே உன்னை காப்பாற்றினோம். இப்போது உன்னை கந்தர்வ முறையில் விவாகம் செய்து கொள்ள வந்தோம்னு சொன்னான். அரசகுமாரி அவன் வார்த்தைகளை உண்மையினே நம்பிட்டா. நெசவாளியும் நல்ல அழகன்தான். ஆகவே சந்தேகம் தோன்ற இடமில்லாமல் போயிடுச்சு. அவ்விதமே ரெண்டு பேரும் காந்தர்வ முறையில மணந்துக்கிட்டாங்க.
இவ்விதம் சிறிது காலம் சென்றது. அரசகுமாரியின் உடல்நிலை மாறி வந்தது. அதை கண்ணுற்ற அரண்மனை வேலைக்காரர்களுக்கு அரசகுமாரி கன்னி பெண்ணாக இல்லைன்னும் யாரோ ஒரு ஆடவனுடன் ரகசியமா இன்பம் நுகர்ந்து வந்தாள்னும் சந்தேகம் தோணுச்சு. அதை கண்டு பேசாமல் இருந்துவிட அவங்களால முடியல. நாளை விஷயம் வெளிப்பட்டா அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படும்னு நினைச்சாங்க. ஆகவே அவங்க உயிருக்கு பயந்து ஓடி போய் அரசன் கிட்ட செய்தியை அறிவிச்சாங்க. தாங்கள் எவ்வளவோ ஜாக்கிரதையாக இருந்தும் தங்களுக்கு விஷயம் விளங்கவில்லைன்னும் முறையிட்டாங்க. இது எவ்விதம் நிகழ்ந்திருக்கும்னு அரசனும் பலவாறு யோசிச்சு பார்த்தான். அவனுக்கும் ஒன்னும் புரியல. கடைசியா பட்ட மகிஷி கிட்ட போய் விஷயத்த சொன்னான். செய்தியை அறிந்த அரசி பதறி போயிட்டா. உடனே மகளின் அரண்மனைக்கு ஓடோடியும் போனா. அரண்மனையை அடைந்து பெண்ணை பார்த்தப்போ அவ்விஷயம் உண்மையினே அரசிக்கு பட்டது. அவளுக்கு அடக்க முடியாத கடுங்கோபம் ஏற்பட்டது. மகளை பலவாறா பேசி கடிஞ்சுக்கிட்டா. இவ்வளவு வயதாகியும் உனக்கு எப்படித்தான் புத்தி போயிற்றோ, உன்னால் நம் குலத்துக்கே அவமானம் வந்து விட்டதுன்னெல்லாம் வசை பாடினா. அவ்வளவையும் அரசகுமாரி தலை குனிஞ்சபடியே கேட்டுக்கிட்டு இருந்தா. கடைசியா, அம்மா, நீ நினைப்பது போல் தவறு ஏதும் நிகழ்ந்து விடவில்லை. மகாவிஷ்ணுவே தினமும் இங்கு வந்து போகிறார். மும்மூர்த்திகளில் ஒருவரை உன் மருமகனாக அடைவதில் நீ திருப்தியே கொள்ள வேண்டும். இது நம் குலத்துக்கே மாபெரும் அதிர்ஷ்டம்னு நடந்த விவரம் எல்லாத்தையும் சொன்னா. இதை கேட்ட அரசிக்கு முகம் மலர்ந்தது. மகளை உச்சி முகர்ந்து தன்னோட அணைச்சுக்கிட்டா. சந்தோஷமா அரசனை அடைஞ்சு விவரத்தை தெரிவிச்சா. தேவி, குழந்தையின் வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. மகாவிஷ்ணு நமக்கு மாப்பிள்ளையாக வருவதென்பது நடக்கக்கூடிய காரியமான்னு கேட்டாரு அரசர். ஏன் அவநம்பிக்கை கொள்கிறீர்கள்? இன்றிரவு நாம் இருவரும் மறைந்திருந்து மகாவிஷ்ணுவை தரிசித்து விடலாம்னாங்க ராணி. அதுக்கு அரசனும் சம்மதிச்சாரு. இரவு பொழுது வந்ததும் முன்னேற்பாட்டின்படி இருவரும் அரண்மனை மேல் மாடத்துல மறைவிடத்துல ஒளிஞ்சிருந்தாங்க. வழக்கம் போல குறிப்பிட்ட நேரத்துல நெசவாளி மகாவிஷ்ணுவை போல மாறுவேடம் தரித்து கருடன் மேல வந்து இறங்கினான். சங்கு சக்கரதாரியா விஷ்ணு கருட வாகனத்தின் மேல வந்து இறங்குறத கண்ட அவங்களுக்கு அமிர்த வருஷம் போல இருந்தது. உலக ரட்சகனான மகாவிஷ்ணுவையே மாப்பிள்ளையாக பெற்ற பிறகு தனக்கு நிகராக இவ்வுலகில் வேறு யாரும் இல்லைங்கிற பெருமிதம் கொண்டான் அரசன். சுப்ரதிவர்மன் என்ற அந்த அரசன் தென் தேசத்து மன்னனான விக்ரமசேனன் என்பவனுக்கு கீழ்ப்படிந்தவன். வருடந்தோறும் அவனுக்கு கப்பம் கட்டி வந்தான். அந்த வருடம் கப்ப பணம் வசூல் செய்ய வந்த விக்ரமசேனனின் தூதன் கிட்ட அரசன் பணம் கொடுக்க மறுத்துட்டான். தனக்கு கிடைத்திருக்கும் புதிய சம்பந்தத்தால சுப்ரதிவர்மன் கர்வம் கொண்டு தூதனை திருப்பி அனுப்பிட்டான். ஊர் திரும்பிய தூதனோ அரசன் கிட்ட ஒண்ணுக்கு பத்தா சொல்லி வத்தி வச்சிட்டான். அதன் மேல வெகுண்டு எழுந்து படைகளை திரட்டிக்கிட்டு விக்ரமசேனன் போருக்கு கிளம்பி வந்தான். அரசன் சுப்ரதிவர்மனும் போருக்காக எந்த ஏற்பாடும் செய்யல. படைகளும் சரியானபடி பராமரிக்கப்படல. ஆகவே விக்ரமசேனன் எந்த விதமான தடையும் இல்லாம நாட்டுக்குள்ள நுழைஞ்சு புண்டரவர்த்தனத்தை அடைஞ்சான். நகர சுற்றி தன் படைகளை வளைத்து முற்றுகையிட்டான். இதை அறிந்த நகர பிரமுகர்கள் அரசன் கிட்ட ஓடி வந்து முறையிட்டாங்க. அரசே, படை வலிமை மிகுந்த விக்கிரமசேனன் வந்து நகரத்தை முற்றுகையிட்டு இருக்க தாங்கள் ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருக்கிறீர்களேன்னு வேண்டினாங்க. அரசனோ அதை பற்றி கவலைப்படல. நீங்கள் விசனப்படாதீர்கள், நான் தக்க ஏற்பாடு செய்கிறேன். நாளை காலையில் அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்னு சொல்லி அவங்கள அனுப்பினான். பிறகு அரசன் தன் குமாரி சுதர்சனைய கூப்பிட்டான். குழந்தாய், உன் கணவரின் சக்தியை நம்பியே நான் இந்த வம்பில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். இன்றிரவு மகாவிஷ்ணு வந்ததும் அவரிடம் நம் நிலைமையை விளக்கி எதிரிகளை அழித்துவிட ஏற்பாடு செய்ன்னு தெரிவிச்சான். என்றும் போல அன்று இரவும் நெசவாளி அரண்மனைக்கு வந்தான். பிரபோ, வருஷா வருஷம் கட்டி கொண்டிருந்த கப்பத்தை இனி கட்ட முடியாது என்று என் தகப்பனார் நிறுத்திவிட்டார். அதனால் விக்கிரமசேனன் தன் படைகளுடன் வந்து நகரை சூழ்ந்து கொண்டு விட்டான். எல்லோரும் உங்கள் உதவியையே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்னு அவன்கிட்ட பிரார்த்தனை செய்தா சுதர்சனை. அவ பேசி முடிச்சதும் நெசவாளி கலகலன்னு சிரிச்சான். இது என்ன அற்ப விஷயம்? மகா மாயாவிகளான அசுரர்களை ஆயிரக்கணக்கில் அழித்த எனக்கு இது பிரமாத விஷயம் இல்லை. கவலைப்படாதே, நாளை காலையில் நம் எதிரிகளை அழித்து விடுகிறேன். உன் தந்தையிடம் தெரிவித்து விடுன்னு அவளை தேத்தினான். சுதர்சனை தந்தை கிட்ட ஓடி போய் நெசவாளி சொன்னதையெல்லாம் சொன்னா. கவலை நீங்கிய அரசன் உடனே நகரம் முழுவதும் பின்வருமாறு பறையறைய ஏற்பாடு செய்தான். நாளை சண்டையிலே விக்கிரமசேனன் படையில் உயிர் துறந்தவர்களிடமிருந்து யார் யார் பொன்னும் மணியும் யானையும் குதிரையும் ஆயுதங்களும் கைப்பற்றுகிறார்களோ அவ்விதம் அவர்கள் கைப்பற்றியவைகளை தாங்களே எடுத்துக்கொள்ளலாம். அவை அவர்களுக்கே சொந்தம். இவ்விதம் அரசனின் செய்தியை கேட்ட நகர மக்களிடையே வியப்பு ஏற்பட்டது. அரசனுடைய அஞ்சா நெஞ்சையும் வெற்றி கிட்டும் என்ற அவன் மன உறுதியையும் கண்டு அதிசயித்தாங்க. தோத்து ஓடப்போகும் எதிரிகளின் படைக்கு அருகே புகுந்து அகப்பட்டதை சுருட்ட ஏராளமானவங்க திரண்டு எழுந்தாங்க. இந்த நிலையில நெசவாளியின் மனசுல பெரும் புயல் வீசிக்கிட்டு இருந்தது. காதலிய தேத்த வேறு வகை இல்லாது அவ்வார்த்தைகளை சொல்லிட்டான். இப்போ அவன் என்ன செய்யறது? தீரம் மிகுந்த போர் வீரர்களை எதிர்த்து போரிட அவனால எப்படி முடியும்? கருடன் மேல ஏறி ஓடி போயிட்டா? அவ்விதம் செய்வது மூலமா அவன் தப்பிடலாம். ஆனா மறுபடியும் அவன் தன் காதலிய பார்க்க முடியாதே. போரில் வெற்றி பெறும் விக்கிரமசேனன் அவளை என்ன செய்வானோ? காதலியை பிரிந்து உயிர் வாழ்வதென்பதும் அவனால முடியாத காரியம். அவ்விதமின்றி போர்க்களத்தில் இறங்கினாலும் சாவு நிச்சயமே. எப்படி பார்க்க போனாலும் சாவு அவனுக்கு காத்திருக்கு. ஒருவேளை கருடன் மேல ஏறி வானத்துல பறந்து எதிரிகள் மேல பாஞ்சா எதிரிகள் பயந்து மகாவிஷ்ணுவே உதவி செய்ய வந்துட்டார்னு நினைச்சு ஓடிடக்கூடும் இல்லையா? கடைசியில அவன் போர்க்களத்துக்கு போய் உயிர் விடுவதே சரியான வழின்னு முடிவு செஞ்சான். நெசவாளி இவ்விதம் முடிவு செய்ததை உண்மையான கருட பகவான் தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அவர் வைகுண்டத்தை அடைஞ்சு மகாவிஷ்ணு கிட்ட விஷயத்தை எடுத்து சொன்னாரு. பிரபு, அந்த நெசவாளி போரில் இறந்து விட்டால் தென் தேசத்து மன்னன் ஒருவன் மகாவிஷ்ணுவையே கொன்றுவிட்டான் என்ற செய்தி பூலோகம் முழுவதும் பரவிவிடும். பிறகு உலகத்தில் இருப்பவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை போய்விடும். அதனால் தர்மம் நசிந்துவிடும். இதற்கு நீங்கள் ஏதாகிலும் ஒரு வழி செய்தாக வேண்டும்னு முறையிட்டாரு. மகாவிஷ்ணுவும் இதை நல்லா யோசிச்சு பார்த்தாரு. கருடனின் வார்த்தையில உண்மை இருப்பதை உணர்ந்தாரு. ஆம், நீ சொல்வது உண்மைதான். நெசவாளிக்கு நாம் உதவி புரிய வேண்டியது அவசியம்தான். அவன் உடலில் புகுந்து சக்கராயுதத்தை இயக்குகிறேன். நீயும் அதே போல கருடன் உடலில் புகுந்து இயக்க வேண்டும்னாரு விஷ்ணு. கருட பகவானும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. மறுநாள் காலையில நெசவாளி வழக்கம் போல பொழுது விடியறதுக்கு முன்னால எழுந்து போயிடல. அதுக்கு பதிலா அவ்விடமே தங்கிட்டான். காலையில எழுந்து ஸ்நானம் செய்து தன்னை நல்லா அலங்கரிச்சுக்கிட்டான். போர்க்கோலம் பூண்டு கருட வாகனத்தின் மேல ஏறி சூரிய உதய சமயம் ஜெகஜோதியா மின்ன அரண்மனை மேல் மாடத்திலிருந்து உயர கிளம்பினான். அவன் உடல்ல மகாவிஷ்ணுவும் பொம்மை கருடன்ல உண்மையான கருட பகவானும் புகுந்துகிட்டாங்க. இந்த அதிசயத்தை, அதாவது மகாவிஷ்ணு அரசனின் உதவிக்கு சங்கு சக்கரதாரியா கருட வாகனத்துல வந்ததை கண்டு ஜனங்கள் பிரமிச்சு போயிட்டாங்க. அப்போ வானத்திலிருந்து பொன்னும் மணியும் வர்ஷித்தன. விஷ்ணுவும் தம் சங்கை எடுத்து ஊதி பேரொளி முழங்கினாரு. அவருடைய சங்கநாதத்தை கேட்ட எதிரிப்படை நிலை குலைந்தது. யானை குதிரைகள் மூலைக்கு ஒன்றாக ஓட்டம் பிடித்தது. போர் வீரர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்தபடி மலைத்து நின்னுட்டாங்க. இந்த அதிசயத்தை காண தேவர்களும் வானத்துல தோன்றினாங்க. அதே சமயம் நெசவாளி சக்கராயுதத்தை விக்ரமசேனனை குறித்து வீசினான். அது அவன் சிரத்தை கொய்து விட்டு திரும்பியும் அவன் கையை வந்து அடைஞ்சது. இதை கண்ட அரசர்களும் சேனாதிபதிகளும் கீழே விழுந்து தங்களை ரட்சிக்குமாறு மகாவிஷ்ணுவை வேண்டினாங்க. நெசவாளி அவங்களுக்கு அபயம் அளித்து, பயப்பட வேண்டாம், இனி நீங்கள் இந்நாட்டு மன்னனான சுப்ரதிவர்மனையே சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும்னு தெரிவிச்சான். அவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இவ்விதம் சுப்ரதிவர்மன் பேரரசனா ஆனா. இவ்விதம் நெசவாளி கதையை முடிச்சிட்டு மேலும் பதுமை கதையை சொல்ல தொடங்குச்சு. உற்சாகம், காரியத்தில் வேகம், தொழிலை நன்கு அறிந்து கொள்ளுதல், துர்மார்க்கமான விஷயங்களுக்கு அடிமையாகாதிருத்தல், தைரியசாலி, செய்நன்றி மறவாதிருத்தல், காரியத்தில் உறுதியான நிச்சயம் ஆகிய குணங்களை உடைய மனிதனை லக்ஷ்மி தானாக தேடி அடைகிறாள். இப்படியாக விக்ரமாதித்தன் சகல நற்குணங்களுக்கும் இருப்பிடமாக இருந்து வரும் நாளையில ஒரு நாள் அரசன் பின்வருமாறு யோசிச்சான். ஒருவன் தான் அடைந்துள்ள செல்வத்தை காப்பாற்றும் வழி அதை அள்ளி அள்ளி கொடுப்பதுதான். இது தடாகத்திலே தேக்கி வைக்கப்பட்ட தண்ணீரை வெளியே விடும் மதகு போன்றது என்பார்கள். இவ்வாறு நினைத்த விக்ரமாதித்தன் யாகம் ஒன்னு செஞ்சு செல்வம் முழுவதையும் தானம் செய்ய முடிவு கட்டினான். உடனே மாபெரும் யாகசாலை கட்டப்பட்டது. யாகத்திற்கு வேண்டிய பொருள்களை சேகரிச்சான். தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், சித்தர்கள் ஆகியோரை பிரார்த்திச்சுக்கிட்டு யாகத்தை தொடங்கினான். அறிஞர்கள் வரவழைக்கப்பட்டாங்க. நாட்டில் உள்ள பேரரசர்களும் சிற்றரசர்களும் உற்றார் உறவினர்களும் யாகத்துக்கு அழைக்கப்பட்டாங்க.
அந்த சமயம் சமுத்திரராஜனை பிரார்த்திக்க அந்தணன் ஒருவன் கடற்கரைக்கு அனுப்பப்பட்டான். அவனும் சமுத்திரக்கரையை அடைந்து சந்தனம் புஷ்பம் முதலியவற்றால் பதினாலு வகை சோட சோபசார பூஜை செய்து ஆராதிச்சான். ஏ சமுத்திரராஜனே, vikramadithan மாபெரும் யாகம் ஒன்று செய்கிறான். அதற்கு உன்னை வரும்படி அழைக்க அரசனால் அனுப்பப்பட்டு வந்துள்ளேன்னு சொல்லி பூக்களை தண்ணீர்ல போட்டான். பிறகு ஒரு கணம் அங்க நின்னான். யாரும் அவனுக்கு பதில் சொல்லல. ஆகவே அவன் ஊருக்கு திரும்பி வந்தான். வரும் வழியில சமுத்திரராஜன் அந்தணன் உருக்கொண்டு அவ்வேதியன் கிட்ட வந்தான். யாகத்திற்கு அழைக்கும்படி விக்ரமன் உன்னை அனுப்பினான். அவன் அழைப்பு எனக்கு வந்து சேர்ந்தது. உரிய காலத்தில் தானம் அளித்து கௌரவிப்பதே நட்பின் அடையாளம். கொடுப்பதும் வாங்குவதும் ரகசியத்தை சொல்லுவதும் கேட்பதும் உண்பதும் உணவு அளிப்பதும் ஆகிய இந்த ஆறு குணங்களே நட்பின் அறிகுறி. இன்னும் வெகு தூரத்தில் பிரிந்து இருக்கும் தோழர்களிடையே நட்பு குறைந்து விடுகிறது என்பதும் அருகில் நெருங்கி இருப்பதால் அதிகமாகிறது என்பதும் உண்மையல்ல. நட்பு ஒன்றே பிரமாணம். உள்ளத்தில் குடிகொண்டிருப்பதன் மூலம் ஒருவன் வெகு தூரத்தில் இருந்தாலும் அருகிலே இருப்பவனாகிறான். உள்ளத்தில் அவன் வெகு தூரத்தில் இருப்பதாக பட்டுவிட்டால், அதாவது வெறுப்பு கொண்டால், அவன் கையருகில் இருந்தாலும் எங்கோ இருப்பவனாகவே ஆகிறான். மயில் மலை மீது இருக்கிறது, மேகம் வானத்தில் இருக்கிறது. இரண்டுக்கும் இடையே தூரம் எவ்வளவோ இருந்தாலும் மேகத்தை கண்டதும் குதூகலத்தோடு கூவுகிறது மயில். சூரியனோ நூறாயிரம் யோஜனை தூரத்தில் இருக்கிறான். குளத்தின் நடுவே இருக்கும் தாமரை அவனை கண்டதும் மலர்கிறது. சந்திரனோ இருநூறு ஆயிரம் யோஜனை தூரத்தில் இருக்கிறான். பூமியில் இருக்கும் அல்லி அவனை கண்டு மலர்கிறது. நட்பு இருக்குமானால் தொலைவு என்பது கிடையாது. இவ்விதம் அறிஞர்கள் சொல்லுவார்கள். ஆகவே நான் புறப்பட்டு வந்தேன். உன் அரசனுக்கு ஒரு பரிசு உன் மூலம் அனுப்பப் போகிறேன்னு சொல்லி நான்கு ரத்தினங்களை அந்தணன் கிட்ட கொடுத்தான் சமுத்திரராஜன். அந்தணன் அவற்றை பெற்றுக்கொண்டதும் இவற்றை கொண்டு போய் அரசனிடம் நான் கொடுத்ததாக தெரிவி. இவற்றின் மகிமையை கேள். ஒரு ரத்தினத்தின் மூலம் நினைத்த பொருளை அடையலாம். இரண்டாவது ரத்தினம் அமிர்தம் போன்ற அறுவகை உணவை கொடுக்கும். மூன்றாவதோ தேர், யானை, குதிரை, காலாள் என்னும் நால்வகை சேனைகளை நினைத்த மாத்திரத்தில் கொடுக்கும். நான்காவது ரத்தினத்தின் மூலம் அழகிய விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை பெறலாம். இவைகளை அரசனிடம் கொடுத்து சமுத்திரராஜனின் அதிக பிரியமான அன்பளிப்பு என்று சொல்லுன்னா. வேதியனும் அவ்விதமே தெரிவிப்பதா சொல்லிட்டு உஜ்ஜயினி நோக்கி கிளம்பினான். இதற்கிடையில பல நாட்கள் சென்று விட்டபடியால விக்ரமனின் யாகம் பூர்த்தியாகிடுச்சு. அரசன் அவபிரத ஸ்நானம் செய்து யாகத்திற்கு வந்திருந்தவங்களுக்கு அளவற்ற திரவியங்களை வாரி வாரி கொடுத்து தானத்தை முடிச்சிட்டான். வேதியன் உஜ்ஜயினியை அடைந்து அரசன் சமூகத்திற்கு செல்லும் போது எல்லாம் முடிஞ்சு யாகத்துக்கு வந்திருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. அரசனை வணங்கி ரத்தினங்களை அவன்கிட்ட கொடுத்தான். அரசே, தங்களிடமிருந்து புறப்பட்ட நான் சமுத்திர தீரத்தை அடைந்து முறைப்படி சமுத்திரராஜனை ஆராதித்து யாகத்திற்கு வருமாறு அழைத்துவிட்டு திரும்பினேன். வரும் வழியில் சமுத்திரராஜனும் அந்தணன் உருக்கொண்டு வந்து தங்களை வாழ்த்தி இந்நான்கு ரத்தினங்களையும் பரிசாக அளித்தான். அளவற்ற திரவியங்களும் அமுதமான உணவு வகைகளும் நால்வகை படைகளும் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் இந்நான்கு ரத்தினங்களின் மூலம் அடையலாம்னு சொன்னான். அறிஞனே, நீ திரும்பி வருவதற்குள் யாவும் பூர்த்தியாகிவிட்டது. தான தர்மங்கள் முடிந்துவிட்டன. யாகசாலைக்கு வந்திருந்த ஒவ்வொருவரும் தூக்க முடியாதபடி பொன்னும் மணியும் கொண்டு சென்றனர். என் பொருட்டு சமுத்திர தீரம் வரை சென்று வந்த உனக்கு கொடுப்பதற்கு ஒன்றும் என்னிடம் இல்லை. ஆகவே எனக்காக பெற்று வந்த இந்நான்கு ரத்தினங்களுள் ஒன்றை நீ எடுத்துக்கொள்னு சொன்னான் அரசன். அதுக்கு அவன், அரசே, நான் ஒருவனே இந்நான்கு ரத்தினங்களில் ஒன்றை எடுத்துக்கொள்வது நல்லதல்ல. வீட்டில் மனைவி, மகன், மருமகள் மூவரையும் கலந்து ஆலோசித்து எல்லோரும் விரும்பும் ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன்னு சொன்னான். சரி, அப்படியே வீட்டிற்கு சென்று முடிவு செய்து வான்னு சொல்லி அனுப்பினான் விக்ரமாதித்தன். அவ்வாறே வேதியனும் வீட்டுக்கு வந்தான். மனைவி மக்களை கூப்பிட்டு நடந்ததை தெரிவிச்சான். நாம் விரும்பும் ரத்தினத்தை அரசன் நமக்கு கொடுப்பான். உங்களுக்கு இந்நான்கு ரத்தினங்களில் எதை பெறலாம் என்று தோன்றுகிறதுன்னு கேட்டான். அவனோட புத்திரன் சொன்னான், அப்பா, நால்வகை சேனைகளை கொடுக்கும் ரத்தினத்தை பெற்று வா. அதன் மூலம் நாம் பெரிய ராஜ்யத்தையே பெற்றுவிடலாம். குழந்தாய், நல்ல அறிவாளி ஒருபோதும் ராஜ்யத்தை அடைய ஆசைப்பட மாட்டான். ஏனெனில் ராமன் காட்டுக்கு போனது, மகாபலி பாதாள லோகத்தில் அழுந்தியது, பஞ்ச பாண்டவர் வனவாசம் சென்றது, யாதவ குலம் அழிவுற்றது, நள மகாராஜன் கஷ்டத்திற்கு ஆளாகியது, அம்பு படுக்கையில் படுத்த பீஷ்மரின் கால தாமதப்பட்ட மரணம் ஏற்பட்டது, விஷ்ணுவிற்கு வாமன அவதாரம் ஏற்பட்டது, அர்ஜுனன் வதம் நிகழ்ந்தது ஆகியவற்றை ஒருவன் நினைத்து பார்க்கட்டும். ராவணேஸ்வரன் அரச பதவியினால் எவ்விதம் கஷ்டத்துக்குள்ளானான் என்பதையும் ஆலோசிக்கட்டும். அதில் ஆசை வைக்க கூடாது. ஆகவே நாம் அதை விட்டு திரவியத்தை கொடுக்கும் ரத்தினத்தை பெற்றுக்கொள்ளுவோம். செல்வத்தின் மூலம் எல்லாவற்றையும் அடையலாம் அல்லவா? இவ்வுலகத்தில் செல்வத்தினால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. இதை உணர்ந்த அறிவாளி செல்வம் சேர்க்கவே விரும்புவான்னு சொல்லி இருக்கிறார்கள் என்றான் வேதியன். அப்போ அவன் மனைவி சொல்ல தொடங்கினா, இரண்டுமே நமக்கு தேவையில்லை. அறுசுவை உணவை கொடுக்கும் ரத்தினத்தை எடுத்துக்கொள்வதுதான் உசிதமானது. உயிர் பிராணிகளுக்கு உணவு ஒன்றே உயிர் தரிக்க தேவையானது. உயிர் வாழ உணவு முக்கியம் என்று ஆண்டவனால் விதிக்கப்பட்டிருக்கிறது. அறிஞன் எவனும் அதை ஒதுக்கி மற்றதை விரும்ப மாட்டான். இது உங்களுக்கு தெரியாதா? நமக்கு தேவையான உணவையே நாம் கொள்ள வேண்டும்னு சொன்னா. மருமகளோ நான்காவது ரத்தினத்தை விரும்பினா. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை கொடுக்கவல்ல ரத்தினத்தையே நான் விரும்புகிறேன். தம்முடைய அழகையும் சௌபாகியத்தையும் குறைவின்றி இருக்க அவரவர் சக்திக்கேற்ப ஆபரணங்களை பூண வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய ஆயுளும் செல்வமும் அதிகரிக்கும். சிநேகிதர்களிடையே இருக்கையில் ரத்தினங்கள் பூண்டிருப்பது அவர்களுடைய சுபத்தை செல்வாக்கை அதிகரிக்கும். உற்சவ காலங்களில் அவை ஆபரணங்களாக ஆகின்றன. தெய்வங்கள் கூட ரத்தினங்களில் ஆசை கொண்டு ஆபரணமாக மகிழ்ச்சியுடன் அணிந்து கொள்கின்றன. இவ்விதம் மருமக தெரிவிச்சா. ஒருவர் சொல்வதை மற்றவர் ஏத்துக்கொள்ளல. விவாதம் அதிகரிச்சது. தங்களிடையே தோன்றியுள்ள விவகாரம் தீர்க்க முடியாததுன்னு தோணுச்சு வேதியனுக்கு. பேசாம அரண்மனைக்கு திரும்பினான். அரசே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மகிமை வாய்ந்த ரத்தினத்தையே விரும்புகின்றனர். இந்நிலையில் அவர்கள் வார்த்தையை ஒதுக்கி எனக்கு பிடித்தமான ரத்தினத்தை எடுத்துக்கொள்ளுவது அதிக தகராறை உண்டாக்கிவிடும். ஆகவே இந்த ரத்தினங்களை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொன்னான். ஆனா விக்ரமாதித்தனோ ரத்தினங்களை தான் எடுத்துக்கல. நான்கு ரத்தினங்களையும் வேதியனுக்கே கொடுத்துட்டான். இவற்றை எடுத்துக்கொண்டு போய் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துங்கள்னு சொல்லி அனுப்பி வச்சான். இவ்வாறு பதுமை கதையை சொல்லி முடிச்சது. பொழுதும் அஸ்தமிச்சது. போஜராஜனும் தன் இருப்பிடத்துக்கு திரும்பி போனான். அடுத்ததா முப்பதாவது படிக்கு காவலான ருக்குமணி வள்ளி பதுமை சொல்லிய கதைய நாம அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.